இந்த வீடு சாதாரண வீடு இல்ல. நினைவுகள் மூச்சு கொண்டு வாழும் 1980கள் கிராமத்து பெரிய வீடு. காலை சூரியன் எழுந்ததும் வீட்டுக்குள்ள உயிர் வந்த மாதிரி இருக்கும். துடைப்புச் சத்தம், குழந்தைகளின் ஓட்டம், இதுதான் எங்கள் நிம்மதியான வாழ்க்கை. வீட்டின் இதயம் இந்த சமையலறைதான். மண்ணுச்சுவர், விறகு அடுப்பு, அம்மாவின் அன்பு கலந்து ஒவ்வொரு சமையலும் ஆரம்பமாகும் இடம். அம்மி மேல அரைக்கிற மசாலாவோட சத்தம், அதுதான் அன்றாட இசை. உழைப்பும் சுவையும் அம்மாவின் கைகளிலிருந்துதான் பிறக்கும். விழுது குழம்புல விழுந்ததும் மணம் வீடு முழுக்க பரவும் போது பசி எடுக்கும் உணர்வு சமையல் இல்ல, அது ஒரு ஈர்ப்பு.
Carefully now, very hot.
சமைக்கும் போது கூட அம்மாவை விட்டு குழந்தைகள் விலக மாட்டாங்க. பசியும் பாசமும் ஒன்னா சேரும் நேரம் அது.
Here.
குழம்பு கொதிக்கும் போதே ரெண்டு கரிதுண்டு எடுத்து ஊட்டுற அந்த நிமிஷம், அது அம்மாவின் அன்பின் உச்சம். குழம்பு வாசம் வீட்டுக்குள்ள மட்டும் இல்ல, பக்கத்து வீட்டு வரைக்கும் போகும்.
Here's some hot curry.
ஒரு கிண்ணம் குழம்புல நட்பும் உறவும் கலந்து இருக்கும். ஒரு குடும்பம் மாதிரிதான்.
Enjoy.
குழம்பு கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் சிரிப்பு.
Curry for you.
அதுல எந்த சுயநலம் இல்ல, பகிர்ந்துக்கிற சந்தோஷம்தான்.
Thank you. Wonderful.
எல்லோரும் ஒன்னா தரையில உட்கார்ந்து ஒன்னா சாப்பிடுற அந்த நேரம், அதுதான் உண்மையான சொத்து.
Where did you
குடும்பம் அதுதாங்க எல்லாம். இந்த வாழ்க்கை பெருசா இல்ல, ஆனா மனசு நிறைய இருந்த காலம் அதுதான் 1980கள் எங்களின் அழகான மறக்க முடியாத கிராமத்து வாழ்க்கை. நீங்க இந்த மாதிரி கிராமத்துல வளர்ந்திருந்தா உங்க ஊர் பேரை கமெண்ட் பண்ணுங்கப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.